டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
அப்பாட்ட கொண்டாங்க.
ஆடை மூடும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
குட் பேட் அக்லியில் பிரியா வாரியரோட சுல்தானா டான்ஸ் ஹிட் ஆனதுக்கப்புறம் இப்போ சிம்ரன் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டான்ஸை பார்த்ததுக்கப்புறம் என்ன இருந்தாலும் சிம்ரன் ஆடுற மாதிரி வருமான்னு சொல்லிட்டு எல்லா பேருமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ யாரானாலும் சிம்ரனோட ஒரிஜினல் தான் பெஸ்ட்டு, அவங்கள மாதிரி யாருமே ஆட முடியாது, அவங்கள அடிச்சுக்கவே முடியாதுன்றதான் ஆடியன்ஸோட கருத்தாக இருக்குது.
என்ன செய்றீங்க? ஹலோ, என்ன தர்றீங்க?